பெருங்காயம் எதுல இருந்து தான் வருது?
பெருங்காயம் கண்டிப்பா அது உங்களுக்கு எளிதா புரியணும்னா, பெருங்காயம்ங்கிறது ஒரு மரத்தினுடைய பால், லேட்டக்ஸ்.
அதுவே பல பேருக்கு தெரியாது.
அதை காய வச்சு பயன்படுத்துறது தான். சீரகம் உங்களுக்கு தெரியும், பெருஞ்சீரகம் தெரியும், அதுக்கப்புறம் கேரட்டு. இதனுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் தான் பெருங்காய குடும்பம். ஆமாம், அது வந்து இது மாதிரி அம்பலிஃபரேன்னு பேர் அந்த குடும்பத்தினுடைய பெயர். இதில் உள்ள ஒரு தாவரம் மரம் மாதிரி இருக்கும், அதனுடைய அந்த பால் அதுதான் பெருங்காயமாக நமக்கு வருது. இப்போ ரெசின்கள், பிசின்கள், அப்புறம் வந்து சாம்பிராணி அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இது மாதிரி தான் இதுவும் ஒரு மரத்தினுடைய பால்.
ஓ, ஓகே. இப்போ இதோட குணநலன்கள் என்ன?
இது குணநலன்கள்னா முதல்ல எல்லாத்துக்கும் தெரியுது வந்து செரிமானத்தன்மை. செரிமானத்தன்மையை அதிகப்படுத்தும். வயிறில் உள்ள அகற்று வாயு அகற்றி, வயிற்றில் தங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான காற்றை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அப்புறம் வந்து மூச்சு பாதையை சீர்படுத்தி, மூச்சு பாதையில் பிராங்கியல் ஆஸ்மா, ரெக்கரண்ட் காஃப், அடிக்கடி இருமல் வருதல், இது அடிக்கடி வந்து கோழையோட சளி வருதல், இந்த மாதிரியான நிலைகளில் பிராங்கியல் ஆஸ்மா மாதிரி கண்டிஷனில் மிளகோட சேர்த்து இதை பயன்படுத்தலாம். பெருங்காயமும் மிளகும் சேர்த்து பயன்படுத்துவாங்க. சில விதமான தோல் நோய்கள் அதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய அழற்சி, ரெக்கரண்ட் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அது வந்து இதை சரிப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப முக்கியமானது பெண்களுக்கு கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அப்புறம் மாதவிடாய் தள்ளி தள்ளி வருது, இர்ரெகுலர் சைக்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து சரிப்படுத்தக்கூடிய சைக்கிள்ஸோ சீர்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி இப்போ வந்து சரிப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு அப்படிங்கிறதோட கூடுதலாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, சில காலங்களில் வந்து 30 நாளில் வரக்கூடிய அந்த மாதவிடாய் சைக்கிள் அப்படிங்கிறது வந்து 35 நாள் 40 நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். கரு உண்டாயிருக்காது, ஆனால் வந்து மாதவிடாய் வராது. எப்போ வருது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அந்த சமயத்தில் இந்த பெருங்காயத்தை ஒரு மருந்தாக நம்ம கொடுக்கும்போது வந்து அந்த மாதவிடாய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எப்படி கொடுக்கறது டாக்டர்?
நெய்யில் பொரிச்சு, அதாவது அது வந்து கட்டி மாதிரி இருக்கும், அதை நல்லா தூள் பண்ணிட்டு நெய் கொஞ்சம் விட்டு அதை நல்லா பொரிச்சு, பெரும்பாலும் வெறும் சட்டிலேயே ட்ரை ஃப்ரை பண்ண கூட பண்ணலாம். ஆனால் நெய்யில் பொரிச்சா இன்னும் கூடுதல் நன்மை இருக்கும். நெய்யில் பொரிச்சு பொடி பண்ணி அதை தண்ணீரில் கரைக்கலாம். அப்படி இல்லைன்னா பனை வெல்ல பாகுல கரைச்சி அப்படி காய்ச்சி அது கூட கொஞ்சம் வெந்தய பொடி கலந்து பருக சொல்லலாம். அல்லது பெருங்காய லேகியம்னு ஒன்று இருக்கு. பூண்டு, சீரகம், பெருங்காயம், அப்புறம் வந்து புதினா இலை, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு களி மாதிரி செய்யக்கூடியது. இது மாதிரி செஞ்சும் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பெருங்காய லேகியம்ங்கிறது கட்டாயமாக எல்லா வீட்டு பெண்களுக்கும் ஒரு காலத்தில் தெரியும்.
இப்போ வந்து அதனுடைய பயன்பாடு ரொம்ப குறைஞ்சி போச்சு. இது ரொம்ப முக்கியமாக எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னாச்சுன்னா, குழந்தை பிறந்த பிறகு கர்ப்பப்பையினுடைய அழுக்கை அகற்றுதல் அப்படின்னு ஒரு தன்மை உண்டு. அதை உள்ள வந்து இன்ஃப்ளமேஷன் எல்லாம் குறைச்சி அதெல்லாம் ஹீலிங் ப்ராப்பர்ட்டி, அதாவது உள்ள உள்ள கர்ப்பப்பையை பலப்படுத்தி தயார்படுத்தி அடுத்த மாதவிடாய் பூப்புக்கு தயார்படுத்துறதுக்கு இந்த பெருங்காயம் ரொம்ப அந்த அளவுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த பெருங்காய லேகியம் அப்படிங்கிறது வந்து காலையிலையும் மாலையிலையும் இருந்தாச்சுன்னா அந்த இன்ஃப்ளமேஷன், அதாவது குழந்தை பிறந்த பிறகு அந்த உள் உறுப்புகளை பலப்படுத்துவதற்கும் பக்குவப்படுத்துவதற்கும் தயார்படுத்துவதற்கும் இந்த பெருங்காயம் உதவியாக இருக்கும். அதை மாதிரி ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறது, இதயத்தை பலப்படுத்துறது, வயிற்றில் உள்ள கிருமிகளை நீக்கிறது. முதல்ல குடல்ல இருக்க வந்து ஹெச் பைலோரின்னு சொல்லுவாங்க, ஹெலிகோபாக்டர் பைலோரின்னு சொல்லிட்டு, அதுதான் பெரும்பாலான அந்த வயிற்றுப்புண்களுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நவீன உலகம் சொல்லுது. அந்த வயிற்றுப்புண், வயிற்று எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், ஈசோபேகஸ் அதாவது உணவு பாதையில் ஏற்படக்கூடிய அந்த அழற்சி, இதெல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து பெருங்காயத்துக்கு நிறைய உண்டு. இந்த குடலில் வந்து மீளாத சில நோய்கள்னு ஒன்று உண்டு. மீளாத நோய்கள்னா இர்ரிவர்சிபிள் கண்டிஷன்ஸ்னு மாடர்ன் சயின்ஸ் சொல்லுது. இது irritable bowel syndrome, inflammatory bowel disease, அதே மாதிரி சில குரோன்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன், இதுக்கெல்லாம் பெருங்காயம் அருமருந்தாக இருக்கும். அது என்ன பண்ணுவோம் அப்படின்னாச்சுன்னா, ஆரோரூட் பவுடர் அதை தண்ணீரில் கரைச்சி கஞ்சி மாதிரி காய்ச்சி அது கூட கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் கல்.
என்ன பவுடர் சொன்னீங்க?
ஆரோ ரூட் பவுடர், கூகை மாவு. தனி தமிழ் அதுக்கு பேர் வந்து கூகை மாவுன்னு பேர். ஆரோ ரூட் அது வந்து மஞ்சள் கிழங்குனுடைய ஒரு குடும்பம்.
ஓகே.
இது எப்படி கேரட் குடும்பம்னு சொன்னோம், அது வந்து மஞ்சள் குடும்பம். அந்த மஞ்சள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிழங்குக்கு பேர் கூகை கிழங்குன்னு பேர்.
ஓகே.
நாகர்கோயிலெல்லாம் அப்படியே வீட்டுக்கு வாசல்லே வளரும், விளையும்.
ஓகே.
அதை எடுத்து அவங்க வந்து நல்லா கட் பண்ணி அதை நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி கூகை மாவுன்னு பண்ணுவாங்க.
ஓகே.
அது கஞ்சியாக காய்ச்சி அது உணவாக பயன்படுத்தலாம். வயிற்று போக்கு இருந்தால் அந்த ஆரூட்டி மாவு அப்படின்னு வழக்கத்தில் சொல்லுவாங்க. ஆரோ ரூட்டுங்கிறத வந்து மக்கள் ஆரூட்டி மாவு ஆரூட்டி மாவுன்னு சொல்லி பழகிட்டாங்க. கிராமங்கள்ல இன்னைக்கும் ஆரூட்டி மாவு கஞ்சி வச்சு கொடு அப்படிம்பாங்க. ஆரோ ரூட் பவுடர் கஞ்சி. குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்கு இருந்தாலும் பெரியவங்களுக்கு வயிற்றுப்போக்கு இருந்தாலும் இந்த ஆரோ ரூட் பவுடரை கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி வயிற்று புண் ஆத்துறது, வயிற்று கிருமிகளை நீக்கிறது, அதே மாதிரி குடலினுடைய இயக்கத்தை சீர்படுத்துறது, குடல்ல தங்கி இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வேகமாக நீக்கிறது, அந்த மாதிரி பெருங்காயம் நிறைய வேலைகள் செய்யும். அந்த ஐபிஎஸ் அப்படிங்கிறதுக்கு நீராகாரம் ரொம்ப சிறந்தா செயல்படுதுன்னு இப்போ ஸ்டான்லிலாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி டிபார்ட்மெண்ட்லாம். அதில் என்ன பண்ணுவோம்னா, நீராகாரம் பழைய சோறு தண்ணீர் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தினசரி நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா இந்த பலன் கூடுதலாக கிடைக்கும்.
ஓகே.
சில குடலை வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு பதிலாக இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு இந்த ஹீலிங் ப்ராசஸ் நடக்கலைன்னா திரும்ப அறுவை சிகிச்சை பண்ணுறது மாதிரி சில கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்லாம் அதை பண்ணிட்டு இருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ பெருங்காய லேகியம் சொல்லிட்டு நாம கொடுப்போம். அதில் சில மருந்து பொருட்கள், லவங்கப்பட்டை, லவங்கப்பத்திரி, இது மாதிரியான சில மூலிகைகள் அதில் கலந்து செய்யக்கூடிய லேகியங்களும் இருக்குது. அது மாதிரி இந்த பெருங்காயத்தினுடைய நன்மைகள் அப்படிங்கிறது ஏராளம். கட்டாயமாக உணவை செரிமானம் பண்ணி அது குடலினுடைய உறிஞ்சக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெருங்காயத்துக்கு உண்டு.